ஒரு சரிபாதி கூட்டு கிணறுங்க. 2 போர் இருக்குதுங்க. ரெண்டுமே சப்மெர்சிபிளுங்க. ஒரு 5 HP free service இருக்குதுங்க. அது போக நம்ம வந்தால் போனால் தங்குறதுக்கு ஒரு வீடும் இருக்குதுங்க. தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா 145ங்க. LBP வாய்க்கால் பாசனமுங்க. தோட்டம் முழுவதும் சொட்டு நீர் போடப்பட்டுள்ளதுங்க. இந்த தோட்டத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி 2 குளம் இருக்குதுங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த தோட்டம் வந்துங்க எழுமாத்தூர் பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. ஈரோட்டிலேருந்து ஒரு 29 கிலோமீட்டர் வரணுமுங்க. ஈரோட்டுக்காரங்களுக்கு பக்கமுங்க. மொத்தம் வந்து தோட்டம் முழுவதுங்க 145 தென்னை மரம் இருக்குதுங்க. 100 மரம் வந்துங்க நல்லா காப்புக்கு வந்துருச்சுங்க, அருமையான காப்புக்கு. மீதி வந்து இருக்கிற 45 மரம் எல்லாமே பாலாக வந்துருச்சுங்க. அதுவுமே வந்து எல்லாம் 6 மாதத்துல எல்லாமே காப்புக்கே வந்துருமுங்க. அதுக்கு வந்து 4-4.5 வருஷம் ஆகி போச்சுங்க. இந்த தோட்டத்தோட மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்த்தோம்னாங்க 3 ஏக்கர் 14 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பேஸ்லேயே. சுற்றுக்காடில் மட்டும் தான் தென்னை மரம் வச்சுருக்குங்க. இடையில இப்போ தான் நெல் போட்டு அறுத்துருக்காங்கங்க. தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றுக்காடில் மட்டும் தான் வச்சுருக்குதுங்க. இடையில வந்து மற்ற விவசாயம் பண்ணுறதுக்காக காடு வந்து எம்டியாக தான் விட்ருக்குதுங்க. இதில் லாஸ்ட்டாக நம்ம நெல் போட்டு அறுத்துருக்குறாங்க. மீதி வந்து இப்போதைக்கு காடு வந்து ஃப்ரீயாக தான் இருக்குதுங்க. மறுபடியும் உழவு ஓட்டி நீங்கள் வேறு பண்ணை எல்லாம் பண்ணலாமுங்க. தோட்டம் வந்துங்க வயல் வயலாக எடுத்து கட்டியிருக்காங்க. மொத்தம் 3 வயலாக இருக்குதுங்க. அந்த வயலோட வரப்பில் மட்டுமே தென்னம்புள்ள எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே நல்லா அருமையான காப்புங்க. இந்த காப்புக்கு முக்கியமான காரணம் மண்ணுங்க. மண் நல்ல அருமையான செம்மண் டைப் தானுங்க. அருமையான மண்ணெல்லாம் ஒன்றும் தப்பு சொல்ல முடியாதுங்க. நல்ல மண்ணுங்க. எல்லா விவசாயத்துக்குமே ஆகுங்க. அதே மாதிரி தண்ணி வசதிக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்துங்க குளம் இருக்குதுங்க. இதுக்கு வந்து LBP 2வது டன் தண்ணி பாயுங்க. LBP தண்ணி பாயறதுனால பொதுவாகவே தண்ணி வசதி நல்லா இருக்குமுங்க. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஆகும். விவசாயத்தில் ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு ஆகுங்க. இதோட மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 3 ஏக்கர் 14 சென்ட் வருதுங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா 65 லட்ச ரூபா கேட்குறாங்கங்க. 65 அப்படிங்கிறது ஃபிக்ஸட் கிடையாதுங்க. கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருவாங்கங்க. மொத்தமாக ஒரு 2 ரூபா பட்ஜெட்டு கிட்டத்தட்ட வச்சுக்கிறவங்களுக்கு இது செட் ஆகுமுங்க. நம்ம ஜென்ரலாக பேப்பர்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கிறோமுங்க. அப்புறம் ஈஸி போட்டு பார்த்துருக்குறோம். 2017 தான் இவங்க வெறுங்காடாக வாங்கியிருக்காங்கங்க. வாங்கினதுக்கப்புறம் தான் தென்னை மரமெல்லாம் வச்சு 2 போர் ஓட்டியிருக்காங்கங்க. இதுக்குள்ளே 2 போர் தனியாகவே வந்துடுதுங்க இவங்களுக்கு. அது போக ஒரு கிணறு இருக்குதுங்க. அது வந்து சரிபாதி கூட்டு கிணறுங்க. அந்த கிணத்துல வந்து சரிபாதி பங்கு இருக்குதுங்க. 2 போர் வந்து இவங்களுக்கு தனியாகவே வந்துடுதுங்க. அப்புறம் வீடு கட்டியிருக்காங்க. அது போக வந்தால் போனால் தங்குறதுக்கு. தோட்டத்தை சுற்றியுமே பென்சிங் போட்டாங்க. தோட்டம் வந்து வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ஒரு ஏக்கரோட கவர்மெண்ட் கைட்லைன் பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா வருதுங்க. 3 ஏக்கருக்கு நீங்கள் ஒரு 15 லட்சங்க. அது போக வீடு இந்த இது மற்ற வேல்யூஷனுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 லட்ச ரூபா நீங்கள் ஒயிட்டில் கொடுக்க வேண்டியிருக்குங்க கவர்மெண்ட் கைட்லைனு. இப்போ 20 லட்சத்துக்கு ஆவரேஜாக ஒரு 10% நீங்கள் கரை செலவுன்னு வச்சிங்கனாலும் கரை செலவு ஒரு 2 லட்ச ரூபா வருமுங்க.
இப்போ பேப்பர்ஸும் ஜென்ரலாக பார்க்கையில் எல்லாமே தெளிவாக தான் இருக்குதுங்க. வாங்கியிருக்காங்க. வாங்கினதுக்கப்புறம் அப்பாவும் சன்னும் வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து அப்பா வந்து சன்னுக்கு எல்லாமே டோட்டலாகவே மறுபடியும் கொடுத்துட்டாருங்க. இப்போ அவரோட சன் வந்து ஒரே ஒரு கையெழுத்து போட்டால் போதுங்க. டாக்குமெண்ட்டுக்கு ஒரே ஒரு சிங்கிள் கையெழுத்துங்க. இந்த தோட்டம் வந்துங்க ஈரோட்டிலேருந்து 29 கிலோமீட்டருங்க. எழுமாத்தூருக்கு ஒரு 8 கிலோமீட்டர் வருமுங்க. தென்னை மரமும் இருக்குதுங்க. அதில் ஒரு நல்ல வருமானம் வந்துட்டுருக்குங்க நம்ம செலவு பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருமானத்தோடயே இருக்குதுங்க. 145 மரம் இன்றைக்கி வந்துங்க குறைஞ்சபட்சம் ஒரு நல்ல மரமெல்லாம் 1500 வரைக்கும் வருஷத்துக்கு குத்தகைக்கு போகுதுங்க. ஸோ இதில் ஒரு வருமானத்தோடயே நமக்கு இருக்குது. இடையில வந்து நீங்கள் மற்ற விவசாயங்கள் பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயங்கள் எது வேணாலும் பண்ணலாங்க. இந்த தோட்டத்தை சுற்றிலுமே பென்சிங் போடப்பட்டுங்க. முன்னால் கேட்டு வச்சுருக்குதுங்க. அதனால் சுற்றி வர பென்சிங் இருக்குது பாதுகாப்பாக. அது போக அக்கம் பக்கம் ஒரு தரமான குடியிருப்புகளும் இருக்குதுங்க. ஸோ அக்கம் பக்கம் நீங்கள் ஒரு வீக்கெண்டு வந்தால் போனாலும் கூட ஒரு தைரியமாக ஒரு வீக்கெண்டை வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம் தைரியமாக, பயந்துக்க வேண்டியது இல்லைங்க. அப்புறம் வந்துங்க இந்த விவசாயத்தில் லாபம் குறைவு இல்லை லாபமே இல்லை அப்படிங்கிறதுல வந்து உண்மை கிடையாதுங்க. எந்த தொழிலாக இருந்தாலுங்க எல்லாருமே அந்த தொழிலை ஜெயிக்க முடியாது. யார் வந்து அந்த தொழிலுக்கு உண்டான உத்திகளை கரெக்டாக செய்கிறாங்களோ அவங்க தான் அந்த துறையில் வெற்றி பெற்றவங்களாக இருக்க முடியுங்க. அதே மாதிரி விவசாயம் எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அந்த மண்ணோட தரத்தை நம்ம டெஸ்ட் பண்ணி இந்த மண்ணுக்கு என்ன விளையும் அப்படிங்கிறத பார்த்து கரெக்டாக வந்து கிராப் பண்ணணும். அதே மாதிரி இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் ஒரே ஆப்பில் கடந்த 5 வருஷத்தில் தக்காளி ஒவ்வொரு மாதமும் என்னென்ன விலை விற்றுது, ஒரு மஞ்சள் எந்தெந்த மாதம் என்ன விலை விற்றுது, எந்தெந்த மாதம் என்ன மாதிரி பயிர்கள் வந்து நல்லா விளைஞ்சிருக்குது இப்படிங்கிற டேட்டா பேஸ்லாம் நிறைய இருக்குதுங்க. நீங்கள் ஒன்றும் பயப்படவே வேண்டியதில்லை. புதுசாக நீங்கள் சிந்திக்கவே வேண்டியதில்லை, யோசனை பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் வந்து அந்த ஆப்பெல்லாம் அனலைஸ் பண்ணி அதில் இருக்கிற கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணிங்கனாவே நல்லா விவசாயம் பண்ணலாம். நம்ம புதுசாக வந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணியெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுல ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் ஏற்கனவே இருக்கிற வழிமுறைகளை பின்பற்றி அதன்படி செஞ்சிங்கனாவே போதுங்க. விவசாயத்தை பொறுத்த அளவுக்கு சரியான நேரத்தில் தண்ணி கொடுக்கணுங்க. ஆட்டோமேஷன் பண்ணிடணும், கரெக்டாக தண்ணி பாயணும். அதே மாதிரி தரமான இயற்கை உரங்களை பயன்படுத்தணுங்க. ஊடு பயிர் என்னென்ன பயிருக்கு எந்தெந்த பயிர் வந்து ஊடு பயிராக போட்டோம்னா நல்லா வரும். ஊடு பயிரோட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா சூரிய வெப்பத்தினால தண்ணி எவாப்ரேட் ஆகிறத ஊடு பயிர் வந்து பெரும்பாலும் வந்து தடுக்குங்க. அதனால் வந்து நமக்கு தண்ணி குறைவான தண்ணியிலையும் ஒரு நல்ல விவசாயம் பண்ணலாம். நிறைய விஷயங்கள் இருக்குங்க விவசாயத்தில். அது எல்லாமே இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தது தானுங்க. உங்களோட ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணுங்க விவசாயத்து மேலே. சும்மா பேருக்குள்ள வந்து உங்கள்கிட்ட பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக காடு தோட்டமெல்லாம் வாங்க வேண்டாங்க. அதை உங்களால் மெயின்டைன் பண்ண முடியாது. அப்புறம் நீங்கள் திருப்பி வித்துற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் உண்மையாகவே நீங்கள் அந்த விவசாயத்தை நேசிக்கணும், இந்த மண்ணை நேசிக்கணும், நம்ம உடல்நிலை நல்லா இருக்கணும், நம்ம குழந்தை குட்டிங்களுக்கு ஒரு பாய்சன் இல்லாத காய்கறியை கொடுக்கணும் ஆர்கானிக் முறையில் அப்படின்னு உண்மையாகவே தன்னையும் தன் குடும்பத்தாரையும் நேசிக்கிறவங்க மட்டும்தான் இந்த விவசாய நிலங்கிறது கடைசி வரைக்கும் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த தோட்டத்துலைங்க தனிப்பட்ட முறையில் 2 போர் இருக்குங்க. அந்த 2 போர் எதுவுமே கூட்டு கிடையாது, தனியான போர். நீங்கள் எப்போ வேணாலும் ஓட்டிக்கலாம். அதே மாதிரி இந்த கிணறு வந்துங்க கூட்டு கிணறுங்க. கூட்டு கிணறுனா 2 பேர் மட்டும்தானுங்க. ஒன்று இந்த தோட்டத்துக்காரங்க, இன்னொன்று பக்கத்து தோட்டக்காரங்க. சரி பாதி பங்கு இவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஒரு நாள் ஓட்டு ஒரு நாள் நீங்கள் ஓட்டிக்கலாமுங்க. LBP ஏரியாங்கிறதுனால தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அருமையான முறையில் கிணத்துல இருக்குது.
அது போக 2 போரும் இருக்குதுங்க. வேடைக்கு நீங்கள் போர் வேணாலும் ஓட்டிக்கலாம். இப்போதைக்கு போர் தேவையில்லை. ஒரு மழை 4-5 மாதம் பெய்யல அப்படின்னாலும் நீங்கள் போர் ஓட்டிக்கலாம். இதில் 5 HP இலவச மின்சாரம் இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் ஓட்டலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இடையில நீங்கள் மற்ற விவசாயங்கள் பண்ணுறதுனால சொட்டு நீர் இரிகேஷனும் பண்ணி வச்சுருக்காங்க. சொட்டு நீர் விவசாயம் வேணாலும் நீங்கள் வந்து இடையில பண்ணலாம். ஒரு அருமையான விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தென்னந்தோப்பு வந்து இருக்குதுங்க. தென்னந்தோப்பு சுற்றுக்காலில் இருக்கிறதுனால இடையில வந்து நீங்கள் மற்ற விவசாயங்கள் கண்டிப்பாக பண்ணணுங்க. அந்த விவசாயம் பண்ணி அதோட ஈல்டு எடுக்கும்போது உங்கள் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் போட்ட இந்த ஒரு 2 கோடி ரூபா பணத்துக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. நம்ம இந்திய திருநாட்டில் இந்த 2 கோடி அப்படிங்கிறது நம்ம நாட்டில் ஒரு நல்ல மதிப்பு மிகுந்த தொகை தானுங்க. ஆனால் இந்த 2 கோடி அப்படிங்கிற அந்த வேல்யூவேஷன் எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டோட பொருளாதார நிலை, தங்க இருப்பு இதெல்லாம் பொறுத்து தான் அந்த நாட்டோட பேப்பர் கரன்சிக்கு ஒரு மதிப்பு இருக்குங்க. இதுவே நம்ம இந்தியாவில் 2 கோடிங்க. ஆனால் அமெரிக்காவில் வெறும் 2,34,000 ரூபா தானுங்க இதோட மதிப்பு. ஸோ நீங்கள் இங்கே 2 கோடி, ஆனால் அமெரிக்காவில் 2,34,000. ஒரு நாட்டோட பணத்தோட மதிப்பு வேணால் நாட்டுக்கு நாடு மாறுமே தவிர அந்த நாட்டில் இருக்கிற சொத்தின் பரப்பளவு இங்கே இருந்தாலும் 3 ஏக்கர் தான், அமெரிக்காவில் இருந்தாலும் 3 ஏக்கர் தான். நமக்கு வேணும்னா இது 2 கோடி கொடுத்து வாங்கக்கூடிய சொத்தாக தெரியல. அமெரிக்காரனுக்கு வெறும் 2,34,000 ரூபா சொத்து. ஸோ நாட்டுக்கு நாடு பணத்தோட மதிப்பு வேணால் மாறுமே தவிர நம்ம சந்தோஷத்தை அப்படி இல்லை வந்து நாட்டுக்கு நாடு மாற்ற முடியாது. அது நாமளாக உருவாக்கிக்கிட்டது. நம்மளோட சந்தோஷம் அப்படிங்கிறது நாம் உருவாக்கிக்கிறது தான் வைங்களேன். ஸோ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நீங்கள் சம்பாரிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பணத்தை வச்சு நீங்கள் பெருசாக ஒன்றும் பணம் அந்த பணக்கட்டு வந்து உங்களுக்கு நேரடியாக சந்தோஷத்தை கொடுக்காது. ஸோ அந்த பணக்கட்டை வந்து சந்தோஷமாக மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கொஞ்சம் இன்வால்வ் பண்ணணும். ஒரு விவசாய நிலங்கள் வாங்கலாம், அதில் விவசாயம் பண்ணலாம். சனி ஞாயிறு நம்ம ஏதோ ஒரு லீவுக்கு போனாலும் நம்ம என்ன இருந்தால் ஃப்ளோர் போட்ட டைல்ஸ்லேயே வந்து நடந்துக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் கரடுமுரடான இந்த ஒரு தோட்டத்துக்குள்ளே நடக்கிற அதோட ஒரு ரசனை, அந்த இயற்கையான செடி கொடிகளோடு நம்ம உரசிட்டு நடந்துட்டு போகிற ஒரு சுகம், இதில் மஞ்சக்காட்டுக்குள்ளே போகிற அந்த மஞ்சள் வாசனை, ஒரு இளநியை வெட்டி குடிக்கிற ஒரு சுகம், அந்த சிட்டுக்குருவிகள் சத்தமிடுற ஒரு சத்தம், இதுலேருந்து விளையக்கூடிய ஒரு விவசாய பொருட்களை கொண்டு போய் சமைச்சு சாப்பிட்ற சுகம், இது எல்லாமே நேரடியாக அந்த பணக்கட்டு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. இது எல்லாமே நீங்கள் உணர்வு பூர்வமாக உணரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட பணம் இருக்குது, நம்மளால் நேரடியாக போய் விவசாயம் பண்ண முடியலனாலும் நமக்கு நிறைய இன்றைக்கி நம்ம எல்லாருமே நிறைய படிச்சிருக்கிறோம். அந்த விஷயங்களை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணால் மட்டும் போதும். ஒரு ஆள் வச்சு நம்ம சொல்கிறத அவன் செஞ்சனா மட்டும் போதும். நம்ம வந்து விஷயத்தை அவனுக்கு கொடுக்குறோம், நம்ம சொன்னதை அவன் ஜஸ்ட்டு ஃபாலோ பண்ணி அதன்படி செஞ்சானாவே போதும், நம்ம எடுக்கலாம். நாம் நேரடியாக போய் மம்டி வச்சு வெட்டணும் அப்படிங்கிற அவசியம் கூட இன்றைக்கி கிடையாது. நாம் இன்றைக்கி எல்லாருமே நிறைய படிச்சிருக்கோம். நம்மளோட திறமையை வந்து இப்படி இல்லை இப்படி செய் அப்படின்னு நம்ம வந்து ஒருத்தனுக்கு வழிகாட்டினா போதும், அவன் நம்ம சொல்கிறத ஃபாலோ பண்ணி செஞ்சால் நம்ம விவசாயம் ஆட்டோமேட்டிக்காக நல்லபடியாக வரும். இதில் ஒரு வீடும் இருக்குதுங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி யாராவது வந்து இதில் இருந்துகிட்டே விவசாயம் பண்ணுற மாதிரினாலும் நம்ம அவங்களுக்கு கூட ஒரு தனி ரூமை வந்து அலாட் பண்ணலாம். நம்ம வந்தால் போனால் தங்குறதுக்கு ஒரு தனி ரூமை கூட வச்சுக்கலாம். இல்லை 2 பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோடவே வீடு நல்லபடியாக இருக்குதுங்க. ஸோ இது எல்லாமே நம்ம ஜென்ரலான ஒரு விஷயத்தை பார்த்துட்டோம். அதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம முக்கியமாக இந்த தோட்டத்தை பற்றி எல்லாம் மறந்துடாதீங்க. மொத்த பரப்பளவு 3 ஏக்கர் 14 சென்ட்டு. ஒரு சரிபாதி கூட்டு கிணறு இருக்குது. LBP தண்ணி பாயும். இந்த தோட்டத்துக்கு தனிப்பட்ட முறையில் 2 போர் தனியாகவும் வந்துடுதுங்க. ஒரு வீடு இருக்குது. வீட்டுக்கும் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் தனியாக இருக்குது. கிணத்துக்கு வந்து 5 HP free service இருக்குதுங்க. தோட்டம் வந்து தார் ரோடு பேஸ்லேயே வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. தார் ரோடு பேஸ் மட்டுமே 130 அடி ஃப்ரண்டேஜ் வந்துடுது. அக்கம் பக்கம் குடியிருப்புகள் எல்லாமே இருக்குது. மரம் எல்லாமே சுற்றுக்காலில் தான் வச்சுருக்குது. ஸோ அதனால் இடையில எம்டி லேண்ட் இருக்கிறதுனால நீங்கள் மற்ற விவசாயங்கள் எது வேணாலும் பண்ணலாமுங்க. ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 65 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட்டுங்கிறது ஃபிக்ஸட் கிடையாது. நம்ம போய் உக்காந்தோம்னா கொஞ்சம் அனுசரித்து முடிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு வியாபாரம். எதுவுமே ஃபிக்ஸேஷன் அப்படிங்கிறது, எதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் அப்படிங்கிறது கிடையாது. நாம் வாங்குறவங்க விற்கிறவங்க நேரில் சிட்டிங் உக்காந்திங்கன்னா மட்டும்தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் ஏற்பட்டு அந்த வியாபாரங்கிறது ஒரு ஃபினிஷ் ஆகுங்க. ரேட்டுங்கிறது நாங்கள் நம்ம நேரில் போகலாங்க, போய் பேசுவோம். பேசினோம்னா கொஞ்சம் அனுசரித்து நடக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 ரூபாய்க்கு பக்கமான பட்ஜெட் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். அந்த இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சதுன்னா நம்ம நேரில் போய் பேசிக்கலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஈரோட்டுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 29 கிலோமீட்ரு, எழுமாத்தூருக்கு ஒரு 7 கிலோமீட்டர் தானுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. LBP பாசன வசதியும் வந்துடுதுங்க. விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மேப்பையும் நாங்கள் இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ அது இதுதான் நாங்கள் அந்த லேண்டோட அமைப்பு. விவசாயம் பண்ணுறதுக்கு தேவையான அனைத்து வசதியும் இருக்குதுங்க. தண்ணி நல்லா இருக்குது, மண் நல்லா இருக்குது, தடம் வசதி நல்லா இருக்குது, போர் இருக்குது, கரண்ட் இருக்குது, வீடு இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. அதை பாருங்கள். எல்லா வசதியோடையுமே வந்துடுது. நீங்கள் போய் உங்கள் ஐடியாக்களை யூஸ் பண்ணி பண்ணையம் பண்ணுங்கள். இயற்கையை பலப்படுத்துங்க. நீங்களும் சந்தோஷ பிரியமாக இருங்க. இந்த தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த மாதிரி தோட்டம் தேவைன்னா மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க.